அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ர் கடமையான தொழுகைக்கு முன்பாக நாம் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை எவ்வளவு முக்கியமாக நாம் தொழுக வேண்டும், அந்த முன் சுன்னத்திற்கு அல்லாஹ்வினுடைய தூதர் எப்படி முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை பார்ப்போம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே 225வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ருடைய 2 ரக்காத்துகள் இவ்வுலகை விட, இவ்வுலகில் உள்ளவற்றை விட மிக சிறந்தவை என்று அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை இங்கே குறிப்பிடுகின்றார்கள். அதை போல இன்னொரு ஹதீஸை பாருங்கள். ஃபஜ்ருடைய 2 ரக்காயத்திற்கு காட்டிய கவனத்தை போல வேறு எந்த நஃபிலான அமலுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீவிரம் காட்டவில்லை என்று புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 1169வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.